Welcome to S S Studies Notes. Twelfth standard Tamil புக்கில் இயல் இரண்டு நெடுநல்வாடை மனப்பாட பாடலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நெடுநல்வாடை. வையகம் பனிப்ப வளநேர்பு வளைஇ பொய்யா வானம் புது பெயல் பொழிந்தன ஆர்கலி முனைஇய கொடுங்கோல் கோவலர் ஏருடை இனநிரை வேறு புலம்பரப்பி புலம்பெயர் புலம்பொடு கலங்கிக் கோடல் நீடு இதழ் கண்ணி நீரலை கலாவ மெய்க்கொள் பெரும்பனி நலிய பலருடன் கைக்கொள் கொல்லியர் கவுள்புடையூ நடுங்க. இப்பாடலின் ஆசிரியர் நக்கீரர். வையகம் பனிப்ப வளநேர்பு வளைஇ பொய்யா வானம் புதுப்பெயல் பொழிந்தன ஆர்கலி முனைஇய கொடுங்கோல் கோவலர் ஏருடை இனநிரை வேறு புலம்பரப்பி புலம்பெயர் புலம்பொடு கலங்கிக் கோடல் நீடு இதழ் கண்ணி நீரலை கலாவ மெய்க்கொள் பெரும்பனி நலிய பலருடன் கைக்கொள் கொல்லியர் கவுள்புடையூ நடுங்க. இப்பாடலின் ஆசிரியர் நக்கீரர்.